குறைஞ்ச செலவில் ஒரு ட்ரீம் ஹவுஸ் கட்டணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு வழிகாட்டி தான் இந்த வீடியோ. சின்ன பட்ஜெட்டில் உள்ள வீடுகளுக்கு ஆசை ஏறி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு ஜாக்பாட் மாதிரி தான் இந்த வீடு. கேரளாவில் சேர்த்தலா பக்கத்தில் இருக்கக்கூடிய களரிக்கல்ங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கக்கூடிய வீடு தான் இந்த வீடு. வெள்ளையான சீனி போல் உள்ள மணல் பரப்பில் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய வீடு தான் இது. இந்த வீட்டை அட்ராக்ட் பண்ணுறது எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கோயிலும் தான் எல்லாரையும் இந்த வீடை பார்க்க வைக்கிது. 700 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 பெட்ரூம், ஒரு ஹால், அப்புறம் ஒரு கிச்சன், அப்புறம் ஒரு வராண்டா, இவ்வளவும் இந்த வீட்டில் அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. அலுமினிய பேனல்கள் வச்சு தான் ஜன்னலெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸ்கொயர் பைப்புகளில் பிரேம் அடித்து ஓடுகளை நிறுத்தி நல்ல கம்பீரமாட்டு நல்ல சூப்பராக பண்ணியிருக்காங்க. நாட்டுப்புறத்தில் உள்ள நன்மையும் குறைஞ்ச பட்ஜெட்டும் எலிவேஷனில் காணிச்சிருக்கக்கூடிய அழகும் தான் இதை கம்பீரப்படுத்துது. கருநாகப்பள்ளியில் டிசைனராக இருக்கக்கூடிய ஸ்ரீ கோபாலன்கிறவர் தான் இந்த வீட்டோட டிசைனை ரெடி பண்ணியிருக்காரு. Variety fun டைமில் உள்ள இந்த வீடியோக்காக இந்த வீட்டோட டோரை திறந்து தாரது இந்த வீட்டு ஓனர் சத்யநேசனுங்கிறவர் தான். மெயினான டோரை ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே வாரது ஒரு சின்ன ஒரு லிவிங் ஏரியா தான், ஒரு அழகான ஒரு லிவிங் ஏரியா.
എൻ്റെ പേര് സത്യനേശൻ എന്നാണ്. ഇത് എൻ്റെ ഇളയ പെങ്ങളാണ്, അയാൾ എൻ്റെ കൂടെയുണ്ട്. ഈ ഒരു വീടിനെ പറ്റി ഇങ്ങനൊരു പ്ലാൻ ചെയ്തപ്പോഴത്തേക്കും ചിലവ് ചുരുങ്ങിയ രൂപത്തിലൊരെണ്ണം ചെയ്യണമെന്ന് നമ്മളുടെ അഭിപ്രായം പലരോട് പറഞ്ഞു. അപ്പോൾ നമ്മുടെ ബന്ധപ്പെട്ട ഒരാൾ തന്നെ, അതായത് നമുക്ക് ആളാണ്. അപ്പോൾ പുള്ളിയുടെ ഇതിലാണ് ഈ പ്ലാൻ, പുള്ളിയുടെ ഇതിലാണ് ചെയ്തത്. നമ്മുടെ പഴയ വീടിൻ്റെ പ്ലാൻ തന്നെയാണ്. അപ്പോൾ ഒരു 4 ലക്ഷം രൂപയിൽ നമുക്ക് ചെയ്യാം എന്നുള്ളൊരു ഇത് വന്നു കഴിഞ്ഞപ്പോൾ അങ്ങനെ ചെയ്തതാണ്. അപ്പോൾ ഇതിനൊരു 4 ലക്ഷം രൂപയായിട്ടുണ്ട്. 1, 2, 3 ബെഡ്റൂമുണ്ട്. ഇപ്പോൾ ഞങ്ങൾ ഇരിക്കുന്ന ഹാള്, ഇതിൻ്റെ മുൻവശത്തായിട്ടൊരു ചെറിയ സിറ്റ് ഔട്ടുണ്ട്, പിന്നെ അടുക്കളയുണ്ട്. ഇതൊക്കെ ഓടായതുകൊണ്ടും നല്ല പൊക്കമൊക്കെ ഉള്ളത് കൊണ്ടും നല്ല തണുപ്പും പ്രകൃതിയൊക്കെയാണ്.
ഇതൊരു ചെറിയ വീടാണ്, നല്ല സൗകര്യങ്ങളുള്ള വീടാണ്. താമസിക്കാനും നല്ല സുഖമുണ്ട്, വൃത്തിയാക്കാനൊക്കെ നല്ല ഒരു സൗകര്യമുള്ള വീടാണ് ഇത്. ഇപ്പം എല്ലാവരും വാർക്കൽ വീടാണ് വയ്ക്കണത്. ഇതുപോലുള്ള വീട് വയ്ക്കുവാണെങ്കിൽ ചിലവും കുറവായിരിക്കും, നല്ല സൗകര്യമായിരിക്കും.
4 லட்சம் ரூபாய்க்கு 3 வருஷத்துக்கு முன்னால் தான் இந்த பட்ஜெட் வீடு அவங்க செய்தாங்க. வி போர்டுகளை வச்சு தான் இந்த சுவர்கள் ஃபுல்லாகவே அவங்க செய்திருக்காங்க. ரொம்ப குறைவான லேபர் சார்ஜ் மட்டும் இல்லை, சீக்கிரத்தில் இந்த வீடு வேலை முடிகிறதுக்கும் இந்த we board ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த ஹாலை சுற்றி தான் 3 பெட்ரூமும் கிச்சனும் எல்லாமே அவங்க செட் பண்ணியிருக்காங்க. பிவிசி பேனல் வச்சு தான் சீலிங் ரெடி பண்ணியிருக்காங்க. ரூஃபோட உயரமும் மேலே போட்டிருக்கக்கூடிய ஓடும் வீட்டோட குளிர்ச்சியை இன்னும் கூட்டுது. இதுதான் இந்த வீட்டில் உள்ள மொதல் பெட்ரூம். ஆடம்பரங்களை விட்டு கொஞ்சம் காம்ப்ரமைஸுக்கு நீங்கள் ரெடியானீங்கன்னா இதேமாரி ஒரு அழகான ஒரு கனவு வீட்டை நீங்கள் ரெடி பண்ணலாம். வேலை கூலியும் வீடு கட்டுறதுக்கு தேவையான சாதனங்களோட விலையும் கூடிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வீட்டு ஓனராக இருக்கக்கூடிய ஸ்ரீ சத்யநேசனை போல் வித்தியாசமாக யோசிக்கக்கூடியவங்களால தான் இதே மாதிரி ஒரு அழகான ட்ரீம் ஹவுஸை கட்ட முடியும். வீட்டு ஓனர் ஒரு டெய்லராக இருக்கிறதுனால அவரோட ரெண்டாவது பெட்ரூமை அவர் ஒரு டெய்லரிங் ஷாப்பாட்டே மாற்றிருக்காரு.
இந்த ரூம்ல இருந்து வெளியே போகிறதுக்கு ஒரு டோரும் கொடுத்துருக்காங்க. இதுதான் மூணாவது பெட்ரூம். இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இதுதான் கிச்சன். ரொம்ப சின்னதாக இருந்தாலும் உள்ள சாதனங்களை கரெக்டாக வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க. பட்ஜெட் வீடுகளை மட்டும் அடுத்த வீடியோவில் வெரைட்டி ஃபன் டைமில் நம்ம மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thank you for வாட்சிங். பாய்.